ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு மார்னிங் ரொட்டீன் தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். அது கொஞ்சம் கூட பேசிக்கிட்டே ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எத்தனை பேருக்கு வந்து இருட்டுனா பயம்? எனக்கு இப்போ வயசு 29 ஆகுது. ஆனால் இன்னமும் எனக்கு நைட்டில் தனியாக இருக்கணும்னா ரொம்ப பயம். இப்போ என் ஹஸ்பண்ட்க்கு night shift, monthly 1 week அவங்களுக்கு நைட் ஷிஃப்ட் வந்துடும். ஆனால் அந்த 1 வீக் வந்து நான் வீட்டில் இருக்க மாட்டேன். நைட் எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் ஸ்டே பண்ணுவேன். அகெயின் காலையில் வந்துடுவேன். இதனால என்ன ரொட்டீன் வந்து பயங்கரமாக டிஸ்டர்ப் ஆகும். நைட்டு நான் அங்கே போனாலும் எனக்கு இங்கே தூங்கி பழகுனதுனால என் அம்மா வீட்டில் எனக்கு தூக்கம் வராது. அந்த 1 வீக் நான் வந்து விடிய விடிய சிவராத்திரி கதை தான். இப்படி இருந்து தெரிஞ்சும் என் கூட பாப்பா இருக்கா, அவளுக்கு இப்போ 3 வயசு ஆக போகுது. ஆனாலுமே எனக்கு இந்த இருட்டை பார்த்து பயம். இது என் மிஸ்டேக்கா இல்லை என் பேரண்ட்ஸ் மிஸ்டேக்கான்னு எனக்கு யாரை குத்தம் சொல்கிறதுனே தெரில. ஏன்னா எனக்கு சின்ன வயசாக இருக்க போது நான் சரியாக சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்து இருட்டை காமிக்கிறது இல்லை, பேய் இருக்குது, அங்கே பாரு டார்க் ரூமு அதில் அப்படி சொல்லி என்னை வந்து பயமுறுத்திடுவாங்க. இதனாலேயே எனக்கு வந்து இருட்டுனா ஒரு பயம், எப்போவுமே ஒரு பயம் இருக்குது. வீட்லேயே கூட நான் தனியாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன். மோஸ்ட்லி குழந்த கூட இருப்பேன். அப்படி இல்லைன்னா கதவெல்லாம் கொஞ்சம் திறந்து வச்சுட்டு கொஞ்சம் வெளிச்சமாக இருப்பேன். எனக்கு வந்து இந்த இருட்டுனாலே சுத்தமாக ஆகாது. எனி டைம் என்னோடய வீட்டு கதவு வந்து திறந்தே தான் இருக்கும். எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து என் அம்மா கூட சொல்லுவாங்க, கொஞ்சம் கதவை சாத்தி தான் வையேன், எனி டைமும் திறந்தே வச்சுருக்கேன். ஈவன் பகலில் கூட நான் தூங்க போகிறேன் அப்படின்னா ஹால் கதவை திறந்து வச்சுட்டு பெட்ரூமில் கதவை சாத்திட்டு தூங்குவேன். இது மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து ஒரு ஈவினிங் ரொட்டீன் தான் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ காலையிலே வந்து டிஃபன்லாம் பண்ணி லன்ச்லாம் முடிச்சுட்டு நல்லா தூங்கி எழுந்து இப்போ குளிச்சுட்டு வந்து கொஞ்சம் துணிலாம் இருந்தது எல்லாம் மடிச்சுட்டு ஈவினிங் வந்து டீ போட்டு ரேவந்தை எழுப்பலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். ஸோ அதனால் டீ போட்டுட்டு கொஞ்சம் பாஸ்தா அம்மா வாங்கி கொடுத்துருந்தாங்க, அதாவது மக்ரோன். ஸோ அதை வச்சு ஒயிட் சாஸ் பாஸ்தா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தேன். இது எங்கள் 2 பேர் வந்து ரொம்ப ஃபேவரட் டிஷ். இது நாங்கள் அப்போது பேச்சுலராக இருக்கும்போது அடிக்கடி சாப்பிடுவோம். ஐ மீன் ஃபேமிலி ஆனதுக்கப்புறம் பாப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடி அடிக்கடி இதை செஞ்சு சாப்பிடுவோம். பட் இப்போ வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு இதை செஞ்சு. ஸோ எனக்கு சடனாக ஞாபகம் வந்துச்சா. ஸோ தேவையான பொருட்கள் எல்லாமே வீட்டில் இருந்தது. சீஸ், பட்டர், அப்புறம் இந்த சீஸ்னிங் எல்லாமே இருந்தது. சரின்ட்டு அந்த பாஸ்தா பண்ணி சாப்பிட்டுட்டு சின்னதாக ஒரு பூஜை போட்டுட்டு சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரேவந்த் ஆஃபீஸ் கிளம்ப ரெடி ஆகிட்டாங்க. நானும் அப்படியே பூஜைலாம் போட்டுட்டு பாப்புவை ரெடி பண்ணிவிட்டு என் அம்மா வீட்டுக்கு கிளம்ப ரெடி ஆகிட்டேன். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி இந்த வீடியோ. அகெயின் நான் ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு, இனிமேல் ரெகுலராக போட ப்ராக்டிஸ் எடுக்கணும். ஸோ என் மைண்டு கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது நான் வீடியோ போடும் போது. ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.